தயாரிப்பாளர் சுரேஷ் சுப்பிரமணியன் தயாரிப்பில், இயக்குனர் ராகவ் மிர்தாக் இயக்கத்தில், bigg boss புகழ் ராஜு, ஆத்யா பிரசாத், பவ்யா திரிகா நடிப்பில் இன்றைய தலைமுறை ரிலேஷன்ஷிப்பை நகைச்சுவை ததும்பச் சொல்லும் அழகான டிராமாவாக உருவாகியுள்ள திரைப்படம் பன் பட்டர் ஜாம். மக்கள் செல்வன் முதன்முறையாக பாடலாசிரியராக பன் பட்டர் ஜாம் படத்தில் அறிமுகமாகியுள்ளார். காதலின் அழுத்தத்தை சொல்லும் விதமாக டியூன் ஒன்றை மெலோடியாக அமைத்தார். இதற்கு யதார்த்தமான வரிகள் அமைய வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக நிவாசின் நண்பரான நடிகர் விஜய் சேதுபதியிடம் கேட்டதும் அவர் ஒத்துக்கொண்டு ஏதோ பேசத்தானே, என் நெஞ்சுக்குள்ள ஆசை வீசத்தானே என்று வரிகளை உடனே எழுதி கொடுத்தார். நிவாஸ் ஓகே சொல்ல முழு பாடலையும் எழுதி பன் பட்டர் ஜாம் டீமை ஆச்சரியப்படுத்தினார் பாடலாசிரியர் vijay sethupathi. டூயட் பாடலான இதை முன்னணி நடிகர் சித்தார்த் பாடி அசத்தியுள்ளார். அவருடன் இணைந்து ஜெயிலர் தமன்னா பாடலான காவாலா பாடல் புகழ் ஷில்பா ராவ் பாடியுள்ளனர். காதலன் காதலியின் ஊடலைச் சொல்லும் இப்பாடல் முழுதும் புதுமையாக சென்னை சப்வே ஒன்றில் படமாக்கப்பட்டுள்ளது. நடன இயக்குனர் பாபி மாஸ்டர் இப்படத்திற்கு நடனம் அமைத்துள்ளார். பாடல் வீடியோவில் பாடல் உருவான பின்னணியும் பாடலின் அழகான காட்சிகளும் இடம்பெற்றுள்ளது. இளைஞர்களின் இளமை துள்ளலுடன் காதலை அழகாக காட்சிப்படுத்தியிருக்கும் வெகு அழகான மெலடியான ஏதோ பேசத்தானே பாடல் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது.